வணக்கம். நான் வேலூர் வரதராஜன், தமிழக Sthaabana Congress Katchi யினுடைய மாநில தலைவர். நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வீராவேசமாக பேசுகிறார். 10,000 கோடி கொடுத்தால் கூட கல்விக் கொள்கைக்கு நான் கையெழுத்து போட மாட்டேன் என்று பேசுகிறார். அவர் ஒரு பல்லு இல்லாத பாம்பு போன்ற உள்ளவர். அவருக்கு எந்த தைரியம், ஒன்றும் தைரியம் கிடையாது. கேஜ்ரிவால் மாதிரி நாளைக்கு உள்ளே போகிற நிலையில் அவர் இருக்கிறார். அவர் குடும்பம் இருக்குது. கருணாநிதியிலேருந்து இது வரைக்கும் அவங்க குடும்பத்தை சார்ந்தவங்க லட்சக்கணக்கான கோடியை கொள்ளடிச்சிருக்கிறாங்க. செந்தில் பாலாஜியை இடி கிட்ட கொடுத்து விசாரணை ஆரம்பித்தாலே இந்த பாம்பு அப்படியே படுத்துக்கும். ஜாபர் ஷெரீப்பு போதைப் பொருள் கடத்துகிற ஆளுங்க பூரா இவருக்கு வேண்டிய ஆளுங்க. இடி முடிவு பண்ணிட்டுக்கிறான். மஸ்தான் அப்துல்லா, சாதிக்கா அப்துல்லா ஒருத்தர், எல்லாருமே இருக்கிறாங்க. எதுக்கு இவர் வந்து கூச்சல் பெருசாக போடுறாருன்னா, இந்த பயம் எடுத்துக்கினா நான் இரவில் போகும்போது பாட்டு பாடின்னு போவான், அந்த பயத்தை தெளிவு பண்ணுறதுக்கு. அது மாதிரி திசை திருப்புறார். தமிழ்நாட்டில் நடந்திருக்கிற நடக்கிற போலீஸ்காரனுடைய ஒரு டிராஃபிக்கில் நின்று இருக்கிற போலீஸ் இன்ஸ்பெக்டருடைய இதுவை காரில் இருக்கிறவன் பிடிங்கின்னு ஓடி போட்டான். அதை பிடிச்சிக்கினே போனால் 5 கிலோமீட்டர் தூரம் போய் கீழே வந்துட்டான் அந்த ஆள். நேற்று என்ன சொல்கிறான் பத்திரிக்கையில். பிளாட்பாரத்து மேலே டியூட்டி முடிஞ்சு ஒரு எஸ்ஐ நடந்து வந்தால் 2.5 சவரன் பெண்ணுக்கிட்ட செயினை அறுத்துட்டான். பெண்ணை இடுப்பில் கிள்றான். போலீஸுக்கிட்டேயே எல்லா வேலையுமே அக்யூஸ்டுங்க செய்கிறானுங்க. பப்ளிக்கிட்ட எப்படி செய்வாங்கன்னு நீங்கள் பாருங்கள். எல்லா விதமான வேலைகளும் யாருக்கும் பயப்படுறதில்லை. நீதிமன்றத்துக்கும் பயப்படுறதில்லை, போலீஸ் ஸ்டேஷனுக்கும் பயப்படுறதில்லை, கோர்ட்டுக்கும் பயப்படுறதில்லை. எல்லாம் ரொம்ப தயாராகிட்டாங்க. அது மாதிரி ஸ்டாலின் அவர்கள் அப்போ என்ன கூட சொன்னார், தொட்டுப்பாருன்னு கூட சொன்னார். எல்லாம் இப்போ தொட்டுந்தாங்கிறாங்க அவரை. அவர் இரவு காற்று கிளி மாதிரி பார்த்துனுங்கிறாங்க. மார்ச்சில் ஒரு 4-5 மந்திரிங்க உள்ளே போவாங்கன்னு சொல்கிறாங்க நீதிமன்றத்தின் மூலியமாகவே.
நம்முடைய ஸ்டாலினுக்கு நான் சொல்கிறேன், இப்பயாவது நீ உணர்ந்து, தப்பு உணர்ந்து, இந்த ஞானசேகரன் சர்வீஸ் சப்ளை பண்ணின்னுக்கிறான், ஊருக்கே தெரியுது. அவனை கால் உடஞ்ச மாதிரி காமிச்சு ஒரு நாள் முன்னால் அப்படியே நடந்து போகிறான், மறுநாள் மாவு கட்டு போட்டு கையும் காலும் போட்டு எடுத்துன்னு வந்து ஜெயிலுக்கு அனுப்பாமல் அவனை அரசாங்க ஹாஸ்பிட்டல்லையே வெளியே வச்சு ட்ரீட்மெண்ட் பார்க்குற. செந்தில் பாலாஜியை இடி விசாரிக்காத மாதிரியே நீ பண்ணுற. சாதாரண ஆள், ஒரு குற்றவாளி. கோர்ட்டு விளையாடி இருக்குது, சுப்ரீம் கோர்ட்டு. இடி நம்முடைய செந்தில் பாலாஜி கண்டி சிறைக்கு செல்லவில்லை என்று சொன்னால் தமிழ்நாட்டில் யாரும் யாரையும் மதிக்க மாட்டான். சுப்ரீம் கோர்ட்டில் இருக்கிற வக்கீலுங்க 50 கோடி, 30 கோடி, 100 கோடியெல்லாம் வாங்கிக்கின்னு நீதிபதி கிட்ட போயிட்டு தீர்ப்பு வாங்குறாங்க அப்படின்ற பேச்சு மக்கள் மத்தியிலே வந்துட்டே இருக்குது. அது இந்த நாட்டுக்கே பெரிய ஆபத்து. கடைசியாக நம்புறது நீதிமன்றத்தை தான் மக்கள். அந்த மக்கள் விலை நீதியை நிதி கொடுத்து வாங்கிடலான்ற ஒரு முடிவுக்கு இந்த நாட்டில் முடிவாயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நடக்க வேண்டியது என்ன? தென் மாவட்டங்கள் நடக்கிற பழிக்கு பழி கொலை. உள்ளே போயிட்டு வெட்டினவன் உள்ளே போயிட்டு வெளியே வந்தான்னா, வெளியே வந்தவனா இவன் வெட்டுறான். நெல்லை மாவட்டத்தில் சர்வசாதாரணமாக நடந்துன்னே இருக்குது, எல்லா இடத்துலையும் இப்போ வந்துடுச்சு அது. எனவே ஸ்டாலின் அவர்கள் மன உணரணும். பணம் கத்த கத்தையாக வச்சிருந்து என்ன பண்ண போகிற? இப்போ சொல்கிறாங்க, அது எவ்வளோ தூரம் உண்மைன்னு தெரியல. இந்த தங்கம் விலை ஏறுறதுக்கு இங்கே திமுக அண்ணா திமுகவில் கோடிக்கணக்கில் சேர்த்து வச்சுன்னு இருக்கிற ரூமுங்களில் சேர்த்து வச்சுங்கிற பணம் தான் அதை எடுத்து தங்க கட்டியாக மாற்றுறாங்க தமிழ்நாடு பூராவும். மாற்றிட்டு அவங்க எங்கே சொல்கிறாங்களோ அங்கே வைக்கிறாங்க. உதாரணமாக இன்றைக்கி ஒருத்தர் அன்பில் பொய்யாமொழியோ யாரோ ஒரு மந்திரி ஒரு 20 மூட்டை எடுத்து போய் ஸ்டாலின் குடும்பத்துக்கிட்ட கொடுத்தாங்கன்னா அன்றைக்கி 20 கிலோ தங்கம் வாங்கியிருக்கிறதா அர்த்தம். நம்முடைய மாநிலத்தில் மாவட்டத்தில் இருக்கிற மந்திரி ஒரு 100 ரூபா நோட்டு எடுத்து போய் கொடுத்தாருன்னா 100 கிலோ வாங்கிக்கிறதா அர்த்தம். இது மாதிரி 100, 110, 200, 50 இப்படியெல்லாம் நோட்டுகளை எடுத்து போய் கொடுத்தாவே அது இங்கே இங்கே வையுங்கன்னு சொல்கிறாரு. ஏன்னா நோட்டாக வச்சுருந்தா ஈடி வந்து பிடிச்சிட்றான். ஜெயிச்சர் இந்த கழுவ இதில் பிண அறையில் பிடிச்ச மாதிரி பெரிய பெரிய மூட்டையாக தெரியுது. தங்க கட்டியாக வச்சோம்னா பிரச்சனை இல்லை. அதனால் யாருக்கு பாதிப்பு? ஏழை பாழைங்களுக்கு பாதிப்பு. ஒரு கல்யாணம் பண்ண முடியல.
யாருக்குமே. அது மாதிரி சூழ்நிலை இருக்குது. அவங்க ஒரு எந்த மதத்தை சார்ந்தவங்களுக்கும் பெண்ணுக்கு ஒரு கல்யாணம் பண்ணுறதுக்கு நகையை கொடுக்க முடியல. இப்போ இது மாதிரி இருக்குது. நான் சொல்கிறேன் ஸ்டாலினுக்கு, கேஜ்ரிவால் நீ ஆகக்கூடாதுன்னு சொன்னால், தோத்துட்டா கூட 2026இல் நீ தோத்துட்டா கூட அமைதியான வாழ்க்கை வாழறதுக்கு நீ இருக்கணும். வெளிநாட்டுக்கு ஓடிடக்கூடாது. இந்த நாட்டிலே இருக்கணும்னு நான் Sthaabana Congress விரும்புது. ஆட்சி மாற்றம் ஏற்படலாம். அதுக்குள்ளே நீ வந்து பழிக்கு பழி வாங்குற மாதிரி பல நிகழ்ச்சிகளை செய்துக்கினே வர, அது நல்லதில்லை. ஏன்னா நீங்கள் அண்ணாதுரையிலிருந்து, பெரியாரிலிருந்து, அண்ணாதுரை, கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா, ஸ்டாலின், நம்முடைய உதயநிதி எல்லாருமே சினிமா உலகத்திலிருந்து தான் வந்திருக்கிறீங்க. எல்லாம் கோடம்பாக்கத்தில் கும்மாளம் அடிச்சிட்டு தான் வந்து அரசியல் பண்ணுறீங்க. அவங்கள தான் முதலமைச்சரை ஆக்கி வச்சுருக்கிறாங்க. இதை உணர்ந்து உண்மையிலே நாட்டு மக்களுக்கு, ஏழைங்களுக்கு, பாழைங்களுக்கு, படிப்புக்கு எதனா செய்யணும்னு நீங்கள் பாருங்கள். அதுதான் எங்களால் சொல்ல முடியும். பிற்காலத்தில் நீங்கள் ஒரு இடி அமீன் மாதிரியோ, ஒரு நம்முடைய ஹிட்லர் மாதிரியோ, நம்முடைய முசோலினி மாதிரியோ உங்களை சித்தரிக்கக்கூடாது என்று கேட்டு விடைபெறுகிறேன். ஜெய்ஹிந்த்.